வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு ரெண்டு விஷயம் பார்க்க போறோம். அது Commitment. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், வடகிழக்கு சம்பந்தப்பட்ட வீடியோ. பழனியிலேருந்து திரு சீனிவாசன் சொல்லிட்டு ஒரு நண்பர் கால் பண்ணியிருந்தாருன்னு சொல்லியிருந்தோம். அவர் அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு காலையிலேயே ஃபோன் பண்ணியிருந்தாரு. ஸோ நான் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால ஃபோன் எடுக்க முடியல. அவர் மதியம் அவருக்கு நான் ஃபோன் பண்ணி என்ன சீனிவாசன் எதுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னு கேட்கும்போது அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். நம்ம என்ன ஃபோனில் டிஸ்கஸ் பண்ணோமோ அதை வந்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சொல்லியிருக்கீங்க, இது நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். அதாவது நான் படுற கஷ்டம் வந்து யாரும் படக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் சொல்லியிருக்கீங்க. நான் அதை வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இருந்தாலும் யாருன்னா இது உண்மையான்னு சொல்லிட்டு கேட்பாங்க இல்லையா, அப்படி கேட்குறவங்களுக்கு என்னோட நம்பரை கொடுங்க, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி பேசட்டும், நான் சொல்கிறேன், நான் என்ன இங்கே என்னோட சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, யாருன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து உண்மையான சம்பவமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னா என்னுடைய ஃபோன் நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர் சொல்கிறாருன்னா அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், அவருடைய வலி வேதனைனா எவ்வளோ இருக்கும் அவருக்கு மனசுல, அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனா அவர் வந்து நான் பட்ட கஷ்டம் வேற யாரும் படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் சொல்றேன். யாருன்னா ஃபோன் நம்பர் கேட்டாங்கன்னா என்னோட நம்பரை வந்து நீங்க தாராளமா கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. மீண்டும் நான் வந்து அந்த சீனிவாசனுக்கு ஒரு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். இது கதை அல்ல, உண்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு வந்து திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த பழனி முருகன் நிச்சயமா அவருக்கு வந்து ஒரு நல்ல வழியை சீக்கிரமாக காட்டுவாரு. அது நீங்களும் வேண்டிக்கோங்க அந்த பழனி முருகனை. ஸோ நம்ம இன்னைக்கு அந்த நம்ம இதுக்கு வருவோமே, Commitment. அதாவது இந்த வேலையாட்கள் இருக்காங்க இல்லையா, இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல சொல்றேன், கொத்தனார் இருக்காங்க, எலக்ட்ரீஷியன் இருக்காங்க, அப்புறம் வந்து பிளம்பர் இருக்காங்க, அப்புறம் கார்பெண்டர் இருக்காங்க, அதுக்கப்புறம் இந்த கிரில் ஒர்க் பண்றவங்க வெல்டர் இருக்காங்க.
இவங்கெல்லாம் வந்து இன்னொருத்தர் பெயிண்டர் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் வேலை தொடர்ந்து அந்த வேலையை செய்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பா காலத்துல செய்வாங்க, இவங்க தன்னுடைய அதுக்கப்புறம் அவங்க பையன் வந்து அதே வேலையை செய்வான். பெயிண்டர், அப்பா பெயிண்டர்னா பையனும் பெயிண்டரா இருப்பான். அப்பா எலக்ட்ரிஷியனா பையனும் எலக்ட்ரிஷியனா இருப்பான். அப்பா வந்து கார்பெண்டர்னா பையனும் கார்பெண்டரா இருப்பான். அப்பா கொத்தனார்னா பையனும் கொத்தனாரா இருப்பான். இந்த மாதிரி அவங்களுடைய பரம்பரை வேலையை அவங்க வந்து குடும்ப வேலையா செய்துக்கிட்டு வருவாங்க. ஆனா வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வளர்ச்சி இருக்காது. அதே வீட்டில் இருப்பாங்க, அதே ஒரு சூழ்நிலை. என்ன மிஞ்சி போனால் ஒரு சின்னதாக ஒரு டூ வீலர் வாங்கியிருப்பாங்க, ஏன்னா வேலைக்கு போகிறதுக்கு வர்றதுக்காக வேண்டி. ஒரு பெரிய ஒரு மாற்றம் என்பது அவங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு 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 வார்த்தை சொன்னாங்கன்னா அந்த வார்த்தையில வந்து நிற்க மாட்டேன்றாங்க. அதுதான் Commitment. அந்த Commitment ஐ வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்றது கிடையாது. நான் வந்து ஒரு வேலையை எடுத்துக்கிறேன், நான் செய்து முடிக்கிறேன் அப்படின்னா ஒரு டைம் சொன்னாங்கன்னா அந்த டைம்ல வந்து அவங்க செய்ய மாட்டேன்றாங்க. அதுக்கு அவங்க காரணம் சொல்றாங்க. சார் உங்க வேலையை மட்டும் நான் செய்ய முடியுமா, அடுத்தடுத்து நான் வேலைக்கு போனா தானே எனக்கு பழப்பு வரும் அப்படின்றாங்க. ஸோ அவங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த வேலையை செஞ்சு முடிச்சா இதை விட பெரிய பெட்டரான அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். இதுல எவ்வளவு வருமானம் வந்ததோ அதை விட 2 மடங்கு வருமானம் வரக்கூடிய வேலை நிச்சயமா கிடைக்கும். ஆனா அதை அவங்க நம்ப மாட்டேன்றாங்க. இந்த ஒரு வேலையை வாங்கி வச்சுட்டு இன்னொரு வேலை இன்னொரு வேலை, அதாவது இந்த வெள்ளாடுன்னு சொல்லுவாங்க, ஆனா கருப்பா தான் இருக்கும் அந்த ஆடு, ஆனா பேர் வந்து வெள்ளாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆடு என்ன பண்ணோம்னா ஒரு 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 புல் தரையில கொண்டு போய் விட்டோம்னா அது வந்து அங்க மேயாது ஒழுங்காவே, நல்லா இருக்கும் புல்லு. இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் போயிட்டு அது தாவிக்கிட்டே இருக்கும். அதாவது நிலத்துக்கு நிலம் தாவிக்கிட்டே இருக்கும், செடிக்கு செடி தாவிக்கிட்டே இருக்கும். கடைசியில அது வந்து வயிறே ரொம்ப அது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த மக்கள் இருக்காங்க, வேலை செய்யறவங்க. ஒரு Commitment சொல்லிட்டோம், நான் வந்து நாளைக்கு உங்களுடைய பொருளை வந்து நான் டெலிவரி கொடுக்குறேன்னா அது கொடுத்தே ஆகணும். அது அது கொடுக்காம அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் அந்த பணம் உங்களுக்கு வந்து உதவாது. இது நான் கண் கூட பார்த்துக்கிட்டு வரேன், ஒவ்வொரு நாளும் நான் பார்த்துக்கிட்டு வரேன். அந்த அனுபவத்தை தான் நான் சொல்றேன். இந்த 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 வேலையாட்கள் எல்லாம் முன்னேறாம இருக்கிறதுக்கு காரணமே சொல்ற வார்த்தையில அவங்க நிக்கிறது இல்லை, சொல்ற வார்த்தையை அவங்க கடைபிடிக்கிறது இல்லை. யாரெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்க நல்லா இருக்காங்க. பட் இந்த வேலை செய்யறவங்க யாருமே நல்லா இல்லை. அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது, அவங்க வந்து சாபத்தை அவங்க வந்து வாங்கிட்டு இருக்காங்க மக்கள் கிட்ட தான் சொல்லலாம். ஸோ சொல்ற நேரத்துக்கு வேலைக்கு வர்றதில்ல, சொல்ற வேலையை கரெக்டாக செய்யறதில்ல. நான் இவங்களுக்கு இதுதான் செஞ்சு விட்டேன், அந்த பில்டிங்கில் நான் இந்த மாதிரி தான் செஞ்சேன், நீங்க என்ன இப்படி கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு அதாவது பணம் கொடுக்குறோம் எப்படி ஒன்றாலும் தான் கேட்பான். பணம் கொடுக்குறோம் எப்படி கேட்குறான்னா அந்த மாதிரி செஞ்சுட்டு போக வேண்டியது தானே, நான் இப்படி செய்ய மாட்டேன்னா அப்போ நீங்கள் அந்த வேலைக்கே வரக்கூடாது, விட்டுடணும், நீங்கள் வேற யாருன்னா பார்த்துங்கன்னு சொல்லிட்டு சிம்பிளா நழுவிட்டு போயிட்டே இருக்கணும். பணமும் வேணும், ஆனா சொல்ற மாதிரி பணம் எவன் கொடுக்குறான்னா அந்த பணம் கொடுக்குறவனுக்கு ஏற்ற மாதிரி வேலையும் செய்யறதில்லை அப்படின்னா உங்க குடும்பம் எப்படி விளங்கும், நீங்க எப்படி நல்லா இருப்பீங்க, உங்க சந்ததி எப்படி டெவலப் ஆகும்? ஸோ இந்த மாதிரி வேலை செய்யற ஆட்கள் யாருமே வந்து முன்னேறாம இருக்கிறதுக்கு காரணம் அதாவது Commitment. Commitment யாருமே வந்து ஹானர் பண்றதில்ல. அந்த Commitment யாரெல்லாம் இந்த தொழில் செஞ்சு ஹானர் பண்றாங்களோ அவங்க நிச்சயமா நல்லா இருக்காங்க. அதை விரல் விட்டு எண்ணலாம், அந்த மாதிரியான ஒரு ஆட்களா தான் இருக்காங்க. ஸோ நீங்க வந்து இந்த கார்பெண்டரா இருக்கீங்களா, கொத்தனாரா இருக்கீங்களா, இல்லை பிளம்பரா இருக்கீங்களா, எலக்ட்ரிஷியனா இருக்கீங்களா, பெயிண்டரா இருக்கீங்களா, இந்த மாதிரி என்ன வேலை செய்தாலும் நீங்க Commitment எடுத்துக்கிறீங்கன்னா அதை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போங்க. நிச்சயமா உங்களுடைய குடும்பமும் உங்க சந்ததியும் நல்லா இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.